இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, கால் முளைத்த கதைகள் S.Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ஒரு 10 வீடியோ கிட்ட அப்போ நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். இந்த புத்தகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து இயற்கை எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு வந்து ஒரு ஒரு ஊர்லேயுமே வந்து ஒரு ஒரு மக்கள் வந்து நம்புகிறாங்க ஒரு கதையை. அந்த கதை எல்லாத்தையுமே தொகுத்து தான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து போட்டிருக்காங்க. இப்போ ஒரு 2 கதையை பார்க்க போகிறோம். அந்த 2 கதையை நம்புகிறவங்க வந்து கலப்பை, அந்த விவசாயம் செய்கிறப்ப அந்த கலப்பை இருக்குல்ல, ஸோ அந்த கலப்பை வந்து தோன்றிய கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை வந்து நாகபுரி மக்கள் வந்து நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து காக்கா ஏன் கருப்பாக இருக்குது அப்படின்றத வந்து பீகார் மக்கள் வந்து நம்புகிறாங்க. ஸோ இந்த 2 மக்களும் வந்து இந்த 2 ஒரு இதுக்கு வந்து எந்த கதையை நம்புகிறாங்க அப்படின்றதான் வந்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கலப்பை தோன்றிய கதை. மனிதனை கடவுள் படைத்த பிறகு அவன் பயிரிடுவதற்காக வழிகள் செய்து உதவ முயன்றார். இதற்காக அவர் வெகுகாலம் முயற்சி செய்து ஒரு மரத்தை அறுத்து அதை கருவியாக்க முயன்றார். இதனால் தன் மனைவியை மறந்து அவர் பல காலம் வேலையிலேயே மூழ்கி போனார். கடவுளின் மனைவி ஒரு கொசுவை தூதுவாக அனுப்பி அவரை வீட்டுக்கு கூட்டி வர அனுப்பினாள். ஸோ கலப்பை தோன்றிய கதை. ஸோ மனுஷனை வந்து கடவுள் வந்து உருவாக்கினவனே அவன் வந்து பயிரிடுவதற்காக வந்து கடவுளுமே வந்து அவன் கூட வந்து நிறையா உதவி செஞ்சிருக்காரு. இப்படி தான் பயிரிடணும் எல்லாமே வந்து உதவி செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட மனைவியை வந்து இந்த விவசாயத்தில் வந்து பயிரிடுறதுக்கு வந்து இவங்களுக்கு மனுஷனுக்கு வந்து உதவி செய்யறனால மனைவியை வந்து கொஞ்ச நாள் மறந்துடுறாரு. இதில் ரொம்ப வேலை பார்த்துட்டே இருக்காரு. மனைவி என்ன பண்ணுறாங்க வந்து ஒரு கொசு அதுகிட்ட வந்து தூது விட்டு அனுப்புகிறாங்க. அது வந்து கடவுள் காதில் வந்து இங்கே ஓடிக்கிட்டே இருக்குது. கூப்பிட்றாங்க அவங்கள, நீங்கள் ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்துன்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணுறாரு, விரட்டி விட்டுறாரு, நான் கொஞ்ச நாள் கழிச்சு வரேன்னு சொல்லணும். மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, ஒரு புலியை வந்து தூது அனுப்புகிறாங்க. அந்த புலி என்ன பண்ணுது, உருமிக்கிட்டு இருக்கு கடவுள்கிட்ட வந்து அவங்களை கூப்பிட்றாங்க, நீங்கள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் மனுஷங்களுக்கு வந்து உதவி செஞ்சது போதும், அவங்களே வந்து அவங்களோட விவசாயத்தெலாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணியிருக்காரு, அந்த புலி உருமுறதை வந்து கடுப்பாகி பக்கத்தில் அவர் இருந்த ஒரு கல் எடுத்து அதை வந்து காட்டு நாயை அந்த கல்லை வந்து உருவாக்கி அந்த காட்டு நாயை வச்சு புலியை வந்து விரட்டி அடிச்சிருக்காரு. அதனால தான் இன்னுமே வந்து காட்டு நாய்களுக்கு வந்து புலிகள் பயப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். இப்படியே இப்போ இப்படி 2 வாட்டி அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இவர் வந்து கண்டுக்கவே மாட்டேன்றாரு. ஒரு டயத்தில் வந்து எல்லா வேலையுமே வந்து கஷ்டப்பட்டு ஒரு பெரிய கருவியை வந்து விவசாயத்துக்காக அந்த பயிரிடுறதுக்காக வந்து ஒரு கடவுள் உருவாக்கிட்டாரு. அதை எடுத்துகிட்டு போய் கடவுளோட மனைவிட்ட வந்து காட்டுறாரு, இதுதான் நான் வந்து உருவாக்கின ஒரு கருவி, விவசாயத்துக்கு வந்து பயன்படுற மாதிரி, இதுக்கு தான் இத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனைவி வந்து இதை உருவாக்க தான் நீங்கள் வந்து இவ்வளோ நாள் எடுத்தீங்களா, இது வந்து ஈஸியாக உருவாக்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை வந்து துண்டு துண்டாக வெட்டி கலப்பை அப்படின்ற ஒன்றை வந்து உருவாக்கிடுறாங்க. இவர் உருவாக்குனது வந்து வேற மாதிரி இருக்குது, அதுக்கு ரொம்ப நாள் டைம் எடுத்திருக்காரு. கடவுளோட மனைவி வந்து கொஞ்சம் கடுப்பாகி இதை உருவாக்கிறதுக்கு இவ்வளோ நாள் எடுத்தீங்க, நான் ஒன்று பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு மரத்தை வந்து துண்டு துண்டாக வெட்டி கலப்பையை உருவாக்குறாங்க. அந்த கலப்பை வந்து ரொம்பவே நல்லா இருந்திருக்கு. ஆனாலும் கடவுள் வந்து கோபமாக என்ன பண்ணியிருக்காரு, இந்த கலப்பையை வந்து பெண்கள் உருவாக்குனால அவங்க அந்த கடவுள் மேலே, அந்த பெண் கடவுள் மேலே வந்து கோவப்பட்டுக்கிட்டு இனிமேல் பெண்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணவே கூடாது, அதனால தான் வந்து பெண்கள் வந்து பயிரிடுறதுக்கு வந்து தடையாக, ஆண்கள் மட்டும் தான் வந்து பயிரிடணும், ஆண்கள் மட்டும் தான் அந்த கலப்பையை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள நடந்த சண்டையில் வந்து ஆண்கள் மட்டுமே இந்த கலப்பையை யூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து அவர் வந்து சாபமாக விட்டுருக்காரு. அதனால தான் கலப்பை வந்து உருவாச்சு அப்படின்றது தான் வந்து இங்கே நாகபுரி மக்கள் கதை. அவங்க வந்து நாகபுரி மக்கள் வந்து இதை நம்புகிறாங்களாம். ஸோ அதுலேருந்து ஒரு 4 வரி மட்டும் படிக்கிறேன்.
பிறகு அவர் ஒரு கருவியை செய்து முடித்து தன் மனைவியிடம் இதுதான் நிலத்தை உழுவதற்கான கருவி என்று கொண்டு வந்து காண்பித்தார். அவள் இதை செய்யவா இத்தனை நாட்களானது என்று சொல்லி அதை கீழே போட்டதும் அது உடைந்து துண்டு துண்டாக சிதறி போனது. தன்னால் அதைவிட நல்ல கருவி ஒன்றை செய்ய முடியும் என்றவள் தனித்தனி பகுதிகளாக மரத்தை அறுத்து அதை பொருத்தி கலப்பையை செய்து முடித்தாள். தன்னை அவள் வென்று விட்டதாக அறிந்த கடவுள், நீ செய்த கலப்பை நன்றாகத்தான் உள்ளது, ஆனால் இனி உலகில் எந்த பெண்ணும் கலப்பையை எடுத்து விவசாய வேலையை செய்யக்கூடாது, ஆண் மட்டுமே அதனை பயன்படுத்த வேண்டும் என்று சாபம் கொடுத்து விட்டார். அன்றிலிருந்து பெண்கள் நிலத்தை உழுவதற்கு மறுக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாகபுரி மக்கள் வந்து இந்த கதையை நம்புறாங்களாம். அது அந்த பெண் கடவுள் தான் வந்து கலப்பையை உருவாக்குனாங்களாம். ஆனால் கடவுள் வந்து சாபம் விட்டார், இனிமேல் வந்து பெண்கள் வந்து கலப்பை யூஸ் பண்ணக்கூடாது, ஆண்கள் தான் வந்து அந்த கலப்பையை யூஸ் பண்ணி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து கலப்பை உருவான கதைன்றாங்க. அடுத்து வந்து காகம் எப்படி கருப்பானது அப்படின்னு சொல்லி ஒரு கதையை வந்து பீகார் மக்கள் நம்புறாங்க. அது என்னன்னா, முன்காலத்தில் உலகமெங்கும் பறவைகளும் விலங்குகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. அப்போது ஒரு நாள் உலகமெங்கும் திடீரென தாங்க முடியாத வெக்கை உண்டானது. அதை தொடர்ந்து நெருப்பு பற்றி எரிந்தது. இந்த சூடு பரவியதை கண்டு பறவைகள் கத்தத் தொடங்கின. கடவுள் உடனே காகத்தினை வர சொன்னார். அப்போது காகங்கள் அச்சமற்ற போர் வீரர்களாக இருந்தன. அதுவும் வெண்ணிற காக்கைகளாகவே அவை இருந்தன. ஒரு டயத்தில் என்ன பண்ணியிருக்காரு கடவுள் வந்து பறவைகள் விலங்குகள்லாம் வந்து படைச்சிருக்காரு. அது வந்து மகிழ்ச்சியாக இருந்திருக்குங்க, ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்திருக்குங்க. திடீர்னு பார்த்தா ரொம்ப வெக்க அதிகமாகுது, தீப்பொறியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. எல்லா நாளையுமே வந்து தாக்கு பிடிக்க முடியல, எல்லா பறவைகளுமே கத்துறாங்க, விலங்குகள் வந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு. கடவுள் என்ன பண்ணுறாரு, காக்கையை கூப்பிடுறாரு. காக்கை வந்து முதல் வெள்ளையாக தான் இருந்துச்சான், போர் வீரர்கள்லாம் வந்து இருந்துச்சான் காக்கா அவ்வளோ தைரியமாக. காக்கையிட்ட வந்து கடவுள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கே வந்து இரும்பு வந்து உருக்கி இரும்பு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த பாதாள சுரங்கத்தில், அதனால தான் வந்து அந்த வெக்கை தான் இவ்வளோ அடி வாங்குது, நீ போய் அங்கே உள்ளவங்கள்ட்ட சொல்லு, இப்போதைக்கு கொஞ்சம் நிறுத்தி வைங்க, எல்லாமே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லுன்னு சொல்லி கடவுள் வந்து காக்கையை சொல்லி அமுச்சு விட்ருக்காரு. கடவுள் வந்து நம்மள்ட்ட ஒரு வேலை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காக்கை வந்து போர் வீரர்களாக இருந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்க ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்து அந்த இரும்பு எடுக்கிற சுரங்கத்தில் உள்ள அவங்க அசுரர்கள் தான் வந்து அந்த இரும்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க சுரங்கத்துல இருந்து. அசுரர்கள்ட்ட வந்து சொல்லுது காக்கா, இந்த மாதிரி வந்து நீங்கள் இப்போதைக்கு நிறுத்திக்கோங்க, வெளியில் வந்து விலங்குகள் பறவைகள்லாம் கஷ்டப்படுறாங்க, இதுலேருந்து ரொம்ப வெக்க வருது, இதுலேருந்து தீப்பொறிலாம் வருது, நீங்கள் கொஞ்ச நாள் நிறுத்திக்கோங்க, கடவுள் வந்து என்னை அமுச்சு விட்டாருன்னு சொல்லி காக்கை வந்து அந்த அசுரர்கள் அந்த இரும்பு உருக்கி எடுக்கிறவங்கள்ட்ட சொல்லுது. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அசுரர்கள் வந்து நீ சொல்கிறதையும் கேட்க முடியாது, உன் கடவுள் சொல்கிறதையும் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து உதாசீனப்படுத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இரும்பு தயாரிக்கிறதுக்கு அந்த கறியெல்லாம் இல்லை, அதெல்லாம் தூக்கி இது மேலே போடுறாங்க. இதுவுமே வந்து அதனால் வந்து கருகி கருப்பாயிருது. அதுதான் வந்து காக்கா கருப்பாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் கடவுள் சொல்கிறதுமே வந்து அவங்க கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. காக்கா வந்து மறுபடியும் வந்து கடவுள்கிட்ட சொன்னோன்னே கடவுள் என்ன சொல்கிறார், கடவுள் என்ன பண்ணுறாரு, அந்த இரும்பு எடுக்கிறாங்கல்ல அது வந்து ரொம்ப பாதாளத்துக்கு கொண்டு போயிட்டாராம். ஸோ நான் சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்கல்ல, இனிமேல் வந்து உங்களை நீங்கள் வந்து இரும்பு வந்து ஈஸியாக உங்களால் எடுக்கவே முடியாதுன்னு சொல்லி ரொம்ப பூமிக்கு வந்து ரொம்ப பாதாளத்தில் வந்து கொண்டு கொண்டு போயிட்டாராம். அதனால தான் இன்னுமே வந்து இப்போ வந்து அந்த இரும்பு எடுக்கணும்னா வந்து மக்கள் வந்து பாதாளத்தில் ரொம்ப உள்ளே போய் எடுக்கிறாங்களாம். அது மாதிரி வந்து காக்கா ஏன் கருப்பாயிடுச்சு அப்படின்றதுக்கு வந்து கடவுள் சொன்னதை வந்து போய் சொல்லி அவங்க ஏற்காம அங்கேருந்து கறியை தூக்கி காக்கா மேலே போட்டுட்டாங்க கடுப்பாக. அதனால தான் வந்து காக்கா வந்து கருப்பாக இருக்குது. இருந்தாலுமே வந்து இப்போ வந்து தைரியமாக அதே போர் வீர தன்மையோட வந்து காக்கா அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையுமே வந்து இங்கே பீகார் மக்கள் வந்து நம்புறாங்களாம். அதுதான் வந்து காக்கா கருப்பாக இருக்கிறதுக்கு காரணமாக. அதுலேருந்து ஒரு 3 வரி படிக்கிறேன்.
பாதாள உலகில் இரும்பு உருக்குகிறார்கள், அதனாலேயே தீச்சுவாலைகள் ஒரு எழுகின்றன, அதனை நிறுத்திவிடச் சொல் என்றார். காகம் நீண்ட நாள் பயணம் செய்து பாதாள லோகத்தின் இரும்பு குழாய் உருக்கும் இடத்துக்கு சென்று கடவுள் கட்டளையை சொன்னது. அங்கிருந்த அசுரர்கள் இதை கேட்டு சிரித்து கேலி செய்ததுடன் அதன் மீது உலையில் இருந்த கரித்தூளையும் அள்ளி வீசினார்கள். அந்த சூடு தாழாமல் காகத்தின் உடம்பெங்கும் கரித்துகள் ஒட்டி கொண்டது. அந்த சூடு தாங்காமல் காகத்தின் உடம்பெங்கும் கரித்துகள்கள் ஒட்டி கொண்டது. அதனாலேயே காகம் தன் அழகிய வெண்ணிறத்தை இழந்து கருமை நிறமாக மாறிப்போனது. காகத்தை அவமதித்து அனுப்புவதைக் கண்டு கடவுள் ஆத்திரமாகி இரும்பு உலையை பாதாளத்தின் வெகு ஆழத்தில் கொண்டு போய் புதைத்து விட்டார். அச்சமற்ற காகம் கருப்பாக இப்போதும் தைரியமாக சுத்தி கொண்டிருக்கிறது. அச்சமற்ற காகம் கருப்பாக இப்போதும் தைரியமாக கத்தி கொண்டிருக்கிறது. அதனால்தான் இரும்புத்தாது மண்ணுக்குள் புதைந்தே கிடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பீகார் மக்கள் நம்புறாங்களாம். இதுதான் ரெண்டு கதை இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். கலப்பை தோன்றிய கதையும் காகம் எப்படி கருப்பானது அப்படின்ற கதையும். இப்போ அடுத்த ரெண்டு கதை வந்து அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தேங்காய் சிரட்டை கடினமாக இருப்பது ஏன், அந்த தேங்காய் சில்லு இருக்குல்ல, அது வந்து ஏன் வந்து ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்றத வந்து பீகார் மக்கள் ஒரு கதையை சொல்கிறாங்க. பனை மரம் எப்படி உண்டானது, ஸோ பனை மரம் வந்து எப்படி உண்டாச்சு அப்படின்றத வந்து மால்வா மக்கள் வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கதையுமே வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. சிறுவர்களுக்குமே வந்து அழகாக புரிகிற மாதிரி சின்ன சின்ன கதைகள் வந்து உலகத்தில் உள்ள எல்லா கதைகளையுமே தொகுத்து S.Ramakrishnan அவர்கள் போட்டிருக்காங்க. கால் முளைத்த கதைகள் S.Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. வாய்ப்பு இருந்து டைம் ஒதுக்கி இதை படிங்க, அவ்வளோ நல்லா அழகாக இருக்குது. நன்றி.